ஆளுநர் வந்து ஒரு சம்பவம் நடைபெற்றதற்கும் ஆளுநர் வந்து கல்விக் கொள்கை பற்றி விமர்சித்து சொல்லியிருக்க இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கும் ஏதோ ஒரு பின்னணி இருக்கு அதை அறிந்து புரிந்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது உடனடியாக மாதிரி நடக்கக்கூடாது நான் கூட பேசுகிற போது குறிப்பிட்டேன் ஆகவே இந்த மாதிரி சில புல்லுரிமைகள் அங்கங்கே வருவாங்க அதை அரசு உடனடியாக கவனித்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இதுபோல் இனிமேல் நடக்காமல் எல்லோரும் பார்த்து கொள்ள வேண்டும் ஆசிரியர்கள் மட்டுமல்ல பெற்றோருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது இதுபோல் எங்கேயாவது நடந்தால் உடனடியாக ஏன்னா அரசு கவனத்துக்கு வராமலே கூட சில இடங்களில் நடக்கலாம் இதுபோன்று வருகிற போது கடுமையான நடவடிக்கையை அரசு எடுக்கும் என்பதை இன்றைக்கு துறையின் செயலாளருடைய அறிக்கையும் அமைச்சருடைய பேட்டியும் சொல்லியிருப்பதை பார்க்கிற போது நிச்சயமாக போன்ற சம்பவங்களின் மேல் தமிழ்நாட்டில் நடக்காது என்பதை உறுதியாக நம்பலாம் தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் தான் அது ஏற்பாடு செய்யப்பட்டதாக எப்படி தன்னம்பிக்கையோ இந்த ரேஷ்னல் ஹியூமன் பீங் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது போன ஜென்மத்தில் நடந்து இந்த ஜென்மத்தில் வார்த்தைகளை கடுமையாக வந்துவிடும் ஆகவே இது வந்து சமுதாயத்தை இன்னே தமிழ்நாடு தமிழ்நாடு கல்வியிலே திறந்து நிற்கிறது இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாட்டிலே மாணவ கல்வியிலே முதலிடம் பெற்றிருக்கிறது என்பதை ஜீரணிக்க முடியாமல் சில சக்திகள் இதை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் ஒரு பொழுதும் இது பெரியார் பிறந்த மண் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண் கலைஞரால் வழிநடத்தப்பட்ட மண் இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலினால் தலைமை தாங்கி நடத்தப்படுகிறவன் மண் ஆகவே இது போன்ற தவறான கருத்துக்கள் நுழைவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் ஒரு கேள்வி கேட்குறாங்க கூட இருக்குது அண்ணா முதல் முதல் ஆட்சிக்கு வந்தவுடன் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிற எந்த கடவுளுடைய படமும் இருக்கக்கூடாதுன்னு எடுத்து உத்தரவு போட்டது தான் திமுக அதனால் ஆன்மீகத்துக்கு அப்ப வந்து வெளியில பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பலவீனமா அங்கே தான் போய் சொல்லணுமா ஆன்மீகத்தை அதற்கென்று ஃபோரம் இருக்கு அது தனியாக போட்டு நீங்கள் சொல்லலாம் கல்வி நிலையத்தில் ஒரு காலம் அனுபவிக்கும் இந்த செக்குலர் அதனால தான் அண்ணா வந்தவுடனே முதல் முதல் ஆட்சிக்கு வந்தவுடனே கவர்மெண்ட் ஆஃபீஸில் இந்த படம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டார் அந்த வழி வந்து தான்